Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கரை வச்சு கட்லெட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட கெச்சப்போ இல்லை மைனஸோ தொட்டு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், விடவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி இது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் மூணு கப்பு அளவுக்கு நான் மீல் மேக்கரை எடுத்துக்கிறேன். இந்த மீல் மேக்கரை நம்ம நல்ல சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இது நல்லாவே சூடாக தான் இருக்கும். இருபது நிமிஷம் ஆனால் கூட திரும்ப இதை நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. மறுபடியும் நல்லா பச்சை தண்ணியில் இதை ரெண்டு தடவை அலசிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மீல் மேக்கரில் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அது நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த மீல் மேக்கரை நல்லா அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மீல் மேக்கர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேப்ரிகா பவுடர், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கம்ப்ளீட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் நான் ஒரு மூணு மீடியம் சைஸு உருளைக்கிழங்க வேக வச்சு அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம மீல் மேக்கரை என்ன தான் அழுத்தி பிழிஞ்சாலும் அது கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். அப்போ இந்த உருளைக்கிழங்குல நம்ம சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் நம்மளுக்கு கட்டியாகும். இருந்தாலும் நம்ம இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கட்லெட்கான கரெக்டான பக்குவம் வந்துருச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நீங்கள் அந்த மாவை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு கையாலேயே தட்டும் போது கரெக்டாக வந்தாலே நம்மளுடைய கட்லெட் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிக்கலாமா? இந்த கட்லெட்டுக்கு நாம் ஒரு கோட்டிங் போடுவோம் இல்லையா, அதுவும் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம ரெண்டு பவுல் எடுத்துக்கலாம். நான் ஏன் ரெண்டு பவுல் எடுத்திருக்கேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மொதல் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அதே அளவு நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை டீஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர், கடைசியாக அரை டீஸ்பூன் கார்லிக் பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண இந்த மாவை நம்ம மொத்தமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வைக்க போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும் இதுலேருந்து எடுத்து அதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த டிப் பண்ணால் எந்த அளவுக்கு அது திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பேலன்ஸ் மாவு இருந்துச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க, அதை ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏர்லி மார்னிங் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு லஞ்சே நீங்கள் ஒரு கட்லெட் செஞ்சு கொடுக்குறீங்கன்னா இந்த மாவு ரெடியாக இருந்துச்சுன்னா டக்கு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனை எடுத்து அப்படியே போட்டு கரைச்சி நல்லா கோட் பண்ணி நம்ம பொரிச்சு கொடுத்துடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி நான் தனியாக எடுத்து வச்சுருவேங்க. இது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு மார்னிங் டைமில் நம்மளுக்கு அவசரத்தில் நிறைய டிஷ்ஷஸ் செய்வோம், அதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வெளியே அந்த கிறிஸ்பினஸ்க்காக நான் பிரெட் க்ரம்ஸ் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கட்லெட்டை செஞ்சீங்கன்னா வெளியே அந்த கொத்தமல்லி தழையும் அந்த பிரெட் க்ரம்ஸும் சேர்ந்து ஃப்ரை ஆகும்போது செம்ம டேஸ்ட் இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போது கண்டிப்பாக இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக நம்ம இந்த கட்லெட் மாவை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி அமுக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை லைட்டாக உங்கள் கட்டவரலை வச்சு இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். கரெக்டான ரவுண்ட் ஷேப்பு வரணும் அவசியம் இல்லைங்க, உங்கள் விருப்பம்தான். நல்லா ரவுண்டாக போட்டாலும் சரி தான், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப் போட்டாலும் உங்கள் இஷ்டம்தான். இல்லை உங்கள்கிட்ட அந்த மோல்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வச்சுருக்க இந்த பிரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா பரட்டிட்டு நம்ம வச்சோம்னா சூப்பரான கட்லெட்டு நம்மளுக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதே மாதிரி ஒரு நாலனா நான் செஞ்சுக்கிறேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது செஞ்சாச்சு. நம்மளோட ஆயிலும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கட்லெட்டை போட்டலாமா?
எப்போவுமே ஆயிலை ஃப்ரை பண்ணும்போது ஆயில் ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கணும். போட்ட ஒரு நிமிஷத்துலையே நம்மளோட ஆயில் டெம்பரேச்சரை மீடியமுக்கு கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் மீடியம் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம இப்போ செஞ்சுட்டு இருக்கிறது கட்லெட் இல்லையா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உள்ளே, அதனால் மெதுவாக தான் வேகும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி போடுங்க. இந்த கட்லெட்டை நீங்கள் ஸ்கூலுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ஆனால் காலையிலே எந்திரிச்சு செய்ய முடியுமா அப்படி யோசிக்கிறீங்கன்னா ஒரு சின்னதாக டிப்ஸ் தரேன். நீங்கள் இந்த இதை வந்து நல்லா மாவில் கோட் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா பரட்டினதுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட்டில் தனித்தனியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா காலைல எழுந்த உடனே நீங்கள் அதை வெளியே வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் பொரித்து குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்து அனுப்பலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கட்லெட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கட்லெட்டை நம்ம திரும்ப திரும்ப நீங்கள் போடும்போது அந்த எண்ணெயில் நிறையா பிரெட் க்ரம்ஸ் விழுகும். ஒரு மூணு தடவை போடும்போது திரும்ப எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி பண்ணால் மட்டும்தான் அந்த கட்லெட்டோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.